ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹலோ.
இன்றைக்கான வீடியோ டாபிக் கமெண்ட்ஸ் ரிப்ளை தான். Full and full finance related. என்னோட லேட்டஸ்ட் வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணாலே நாங்கள் ரெண்டு பேருமே எப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன் பார்க்குறோமோ உடனே ரிப்ளை பண்ணிடுவோம். லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நாங்கள் என்னென்னலாம் சேர்த்து வச்சோம், என்னென்னலாம் இது வரைக்கும் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி ஜூன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த அஞ்சு மாதம் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணோன்றதை ஷேர் பண்ணியிருந்தோம். மோஸ்ட்லி ரியல் எஸ்டேட் ஃபினான்ஸ் பற்றி தான் கேட்குறாங்க.
ஃபினான்ஸ் ரிலேட்டட் டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ.
ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து என்பிஎஸ் சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி சொல்ல சொல்லியிருக்காங்க. அது குயிக்காக இந்த வீடியோலேயே முடிச்சிடலாமா இல்லை தனி வீடியோவாக போடலாமா?
இல்லை, நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்னா என்பிஎஸ். என்பிஎஸ்னா என்ன, அது எப்படி ஓப்பன் பண்ணணும், அது எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுறது ஆன்லைனில், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய டாபிக். இதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டால் தான் பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி பிரியதர்ஷினியை வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ண சொல்கிறேன்.
அதுலேயே அவங்க இன்னொரு கொஷினும் கேட்டிருந்தாங்க. அதுவும் என்பிஎஸ்ல வந்து பென்ஷன் அமௌண்ட், அதுக்கப்புறம் ஃபைனல் கார்பஸ் அமௌண்ட், இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டாங்க.
நீங்கள் சேர்த்து வைக்கிற கார்பஸில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து மெச்சூரிட்டி டைமில் நீங்கள் எடுத்துடணுங்க. மெச்சூரிட்டி ஆகினதுக்கப்புறம் forty percentage of the money மட்டும் உங்களால் எடுக்க முடியாது. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் the மணியை நீங்கள் எடுத்துடணும். அந்த மணியை நீங்கள் வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். பட் பேலன்ஸ் இருக்க ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆன்யூட்டின்னு சொல்லுவாங்க. நிறைய பென்ஷன் ப்ராசஸிங் கம்பெனிஸ்லாம் இருக்காங்க, லைக் ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ இந்த மாதிரி கம்பெனிஸ். அவங்க வந்து அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the மணியை வந்து சம்வேர் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு மாதம் மாதம் பென்ஷனாக தரணும். இதுதான் வந்து அந்த ப்ராசஸ்.
அதாவது நீங்கள் நூறு பர்சன்ட் அமௌண்ட் சேர்க்குறீங்கன்னா அதில் அறுபது பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். மீதி நாற்பது percent amount pension related business பண்ணுற பேங்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு அதை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணி அவங்க அதை ஃபார் எக்ஸாம்பிள் நாலு லட்ச ரூபாய்னா அவங்க அதுலேருந்து வட்டி போட்டு உங்களுக்கு பென்ஷனாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. சரியா? ஷேர் மார்க்கெட் பற்றி கேட்டிருக்காங்க. How to open a share market அக்கௌண்ட்டுன்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, ஷேர் மார்க்கெட்னா ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு மார்க்கெட். ஓகேவா? இந்தியாவில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. இந்த கம்பெனிஸ்லாம் வந்து அவங்களோட முதலீடுக்காக பப்ளிக்குக்காக ஓப்பன் பண்ணுறாங்க, ஷேர்ஸை வந்து விற்கிறாங்க. அந்த மார்க்கெட் தான் ஷேர் மார்க்கெட். அதாவது ஒரு நீங்கள் ஒரு மாலுக்கு போகிறீங்கன்னு எடுத்துக்கோங்க, அங்கே வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்குது. டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டால் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான கம்பெனியில் போய் ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த ஸ்டாக்கை வாங்குறது மூலமாக அவங்களோட பிஸ்னஸ்க்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க. அவங்க லாப நஷ்டத்தில் உங்களுக்கு பங்கு இருக்குன்னு அர்த்தம். ஒரு பார்ட் ஆஃப் பிஸ்னஸை நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க. இதுதான் வந்து ஸ்டாக்ஸ்.
புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நான் பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணுறேன். எனக்கு ஷாப்பாக ஓப்பன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை.
முதலீடு தேவை,
எங்ககிட்ட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாதப்போ நான் அதை ஷேர் மார்க்கெட்டில் ஓப்பன் பண்ணி சொல்கிறேன். எனக்கு காசு இருக்கிற நீங்கள் எனக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நான் வட்டியோடு உங்கள் காசை நான் திரும்ப கொடுத்துட்றேன்னு நான் சொல்கிறேன்.
பப்ளிக்கு ஓப்பன் பண்ணி விடுறது, பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி லாப நஷ்டத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன்.
ஸோ நீங்கள் என்னை நம்பி எனக்கு நீங்கள் கொடுக்குற காசு நான் பிஸ்னஸ் ரெட்டி பார்க்கும்போது நான் உங்களுக்கு வட்டியோடு கொடுக்கணும். நான் உங்ககிட்ட கோல்மால் பண்ணி ஏமாத்தினேன்னா அந்த காசு உங்களுக்கு வராது, நீங்கள் நஷ்டமாயிடுவீங்க.
நான் இந்த சென்ஸ் அந்த ஒரு கற்பனை கேரக்டர் சொல்கிறேன், அவங்க அதை ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் ஷேர் மார்க்கெட் எப்பவுமே ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த லாஜிக் இதுதான்.
கரெக்ட்.
ஸோ ஷேர் மார்க்கெட் பற்றி தனியாக வீடியோ போட்டுடலாமா?
கண்டிப்பாக பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ ரெடி பண்ணி போடுறேன்.
கமெண்ட்ஸ் ரிப்ளை வீடியோவில் ஃபாஸ்ட்டாக சொல்லணும்னு தான் நினைக்கிறோம். அப்போ தான் வீக்லி ஒன்ஸ் ஒரு கமெண்ட்ஸ் ரிப்ளை வீடியோ போட முடியும்.
ஓகே.
ஒரு வீடியோலேயே லென்த்தாக போச்சுன்னா கேட்குறவங்க போயிடுறாங்க, எல்லாருக்கும் அந்த விஷயம் போய் சேரணும் இல்லையா? ஸோ என்பிஎஸ்க்கு ஒரு வீடியோ வரும், ஷேர் மார்க்கெட்டுக்கு ஒரு வீடியோ வரும். அது என்னன்னு காமனாக சொல்லியாச்சு. டீட்டெயில்டாக ஒரு வீடியோ உங்களுக்கு வர வாரங்களில் வரும். போன ஃபினான்ஸ் வீடியோவில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ஃபயருக்கும் எமர்ஜென்சி ஃபண்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க. நான் கொந்தளிச்சிருந்தேன் இல்லையா, அது எப்படிங்க இருபது வருஷம் ஆனுவல் சேலரி ஒருத்தவங்களால சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னு. அதில் எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபயர் ஃபயர்னா என்னங்க? எனக்கு தெரிஞ்ச ஃபயர் வேற, சொல்லுங்க.
ஆக்சுவல் ஆக்சுவலி பிரியதர்ஷினிக்கு ஃபயர்ன்ற டேர்ம் வந்து இப்போ தான் அவங்களுக்கு கேள்விப்படுறாங்க. நான் நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய பார்த்துருக்கேன். அந்த வீடியோவில் நான் மீன் பண்ணது வந்து ஃபயர்.
அந்த டேர்ம் இவர் என்கிட்ட சொல்லல. நான் எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சிருக்கணும், அதுக்கப்புறம் சேர்த்து வைக்கணும்னு சொல்லும்போது அது எப்படி முடியும்னு சொன்னேன். ஃபயர்னா என்னன்னா ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட், ரிட்டையர் ஏர்லி. அப்போ நான் ஃபயர் ஆங்க, நான் ரிட்டையர் ஆகிட்டேன்ல ஜாப்லேருந்து விட்டு
பட் நீ ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் டிபெண்டன்சி இருக்கா உனக்கு?
அப்படின்னா.
நீ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறல, அது வந்து ஒரு டிபெண்டன்சி.
ஆமாம்,
அந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ்,
யாருக்காகவும் நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் எப்படி காசு வரும் மாதம்?
ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கிறது, யாரையும் சார்ந்து இல்லாமல் இண்டிபெண்ட்டாக இருக்கிறது, ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் இருக்கிறது. Yes, retired but doing her own, following her own path, following her dreams.
retire ஆகிட்டு
ஆமாம், எஸ் எஸ் எஸ்.
ஃபயர்னா வேலையும் செய்யாமல் வீட்டில் இருப்பாங்களா?
பணத்துக்காக ஒரு வேலையை செய்யாமல் ஃப்ரீடமாக இருக்கலாம்.
இக்கிகாய் எனக்கு பிடிச்சதை பண்ணிட்டு போகலாம்.
எஸ், உனக்கு பிடிச்சதை செஞ்சுக்கலாம்.
அதுக்கு எதுக்கு நான் ஃபயர் ஆகணும்?
ரிட்டையர் ஆனாவே போதுன்றியா? பட் கமிட்மெண்ட் இருக்குல்ல எல்லாருக்கும்.
ஆ எல்லாருக்கும் இருக்கும்ல. எக்ஸாம்பிள், நான் வேலையெல்லாம் போகாமல் இருக்கிற காசு வச்சு நான் மேனேஜ் பண்ணிட்டு ஹாப்பியாக இருக்கேன்னா, எனக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு யார் சேர்த்து வைப்பா காசு?
அந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஃபினான்ஷியலாக ஃப்ரீடம் ஆகிறது. பணத்தை இப்போவே இன்வெஸ்ட் பண்ணி சேர்த்து வச்சுட்டு ரிட்டையர்மெண்ட்.
அப்போ அவங்க உழைக்கவே மாட்டாங்களே, கஷ்டம்னாலே என்னன்னு தெரியாது.
இல்லை, இது நம்மளோட லைஃப்க்காக தான். நம்மளோட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறோம். ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நம்ம சேர்த்து வச்சுட்டு ரிட்டையர் ஆகிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்சதை நம்ம life rest of the life use பண்ணிக்கிறோம்.
அது ஓகே. நான் சொல்கிறது நம் அடுத்த ஜென்ரேஷன் கஷ்டம்னா என்னன்னு தெரியாது, ஒரு பொருளோட அருமை தெரியாதுல்ல.
அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன பண்ணுவாங்க கேட்குறியா?
உழைச்சி கஷ்டப்பட்டு வாங்கினா தான் அந்த பொருளோட அருமை தெரியும். ஈஸியாக கிடைச்சா அதை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
இது இண்டிவிஜுவலோட தாட்ஸ், ஒவ்வொருத்தங்களோட விருப்பம். ஒருத்தங்க சேர்த்து வைக்கணும்னு நினச்சி சேர்த்து வைப்பாங்க, ஒருத்தங்க செலவு பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்களும் இருக்காங்க.
இப்போ நான் கஷ்டப்பட்டு ஒரு பாதையில் ஒரு இடத்த போய் ரீச் ஆகிறேன். எனக்கு வர்றவங்களுக்காக நான் அந்த இடத்துல ரோடு போட்டேன். இப்போ அவங்க ஈஸியாக அங்கே ட்ரைவ் பண்ணிட்டு வராங்க. நான் கஷ்டப்பட்டு அந்த இடத்த ரோடு ரெடி பண்ணன்றதே அவங்களுக்கு புரியாதுல்ல.
எனக்கு இந்த ஃபயரில் விருப்பம் இல்லைப்பா. அது எப்படி வேலையே செய்யாமல் கடைசி காலத்தில் இருக்க முடியும்?
அப்படி அப்படி பார்த்தா நீ ரியல் எஸ்டேட்டில் ஹவுஸ் வாங்குற,
ஆமாம், ஐ பத்தியா
ஹவுஸ் வாங்குற, நீ யூஸ் பண்ற, நீ யூஸ் பண்ணதுக்கப்புறம் வேற யாராவது யூஸ் பண்ண போறாங்க. அதுக்காக அப்படியா?
கடைசி வரைக்கும் நான் தான் யூஸ் நான் நான் என் பையன்கிட்ட சொல்லுவேன், நீ சொந்த முயற்சியில முன்னேறு, இந்த வீடு கட்டாத அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்.
எத்தனை வருஷம்? உன் காலத்துக்கு பிறகு.
அப்படியா? சரி சரி, சற்று யோசிக்க வேண்டியதா. பட் எனக்கு பர்சனலாக வந்து நான் பார்த்த வரைக்கும் எங்கள் அப்பா இந்த வயசுலேயும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காரு.
எஸ்,
சும்மா யாராலையுமே இருக்க முடியாதுங்க.
சும்மா இருந்தாலே உடம்புக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். இதுதான் நான் ரியலைஸ் பண்ணது.
நீங்கள் யாராவது ஃபயரில் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, இந்த கான்செப்டை இந்த ஜென்ரேஷனுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ ஆ
இனிமே தான் நம்மலாம் இதில் யூஸ் பண்ணி இதெல்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ணி காட்டணும்.
சக்ஸஸ் பண்ணி காட்டுறோம். நான் ஃபிட்டில் இருக்கேன், நான் எஃப்ஐடியில் இருக்கேன், ஃபாலோயிங் your dreams. Okay,
அந்த வீடியோ நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாதிரி ஆக்சுவலாக நான் மீன் பண்ணது FIRE twenty years of annual salary எடுத்து வைக்கிறது ஃபயர் தான். பிரியதர்ஷினி மீன் பண்ணது வந்து எமர்ஜென்சி ஃபண்ட். அது சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயரோட மந்த்லி சேலரி.
ஒரு மாதம் கூட எடுத்து வைக்க முடியாதுங்க, நிஜமா முடியாதுங்க.
இல்லை, நம்ம நம்ம ட்ரை பண்ணால் சாதிக்கலாங்க. நம்ம ட்ரை பண்ணால் கண்டிப்பாக செய்ய முடியும்.
போன வீடியோவில் இவர் என்னெல்லாம் சேவிங்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்னார், பார்த்தீங்க. அதே வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நான் எதுவும் சேவ் பண்ணல, பையனோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டினேன்னு சொன்னேன். அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபேமிலியில் ரெண்டு பேர் ஒர்க் பண்ணால் தான் இந்த சேவிங்ஸ்லாம் பண்ண முடியும். எல்லா ஃபேமிலிலையும் அது பாசிபிள் இல்லைல்ல. எனி ரீசன்.
சரி, ஓகே. அப்போ எமர்ஜென்சி ஃபண்டுன்றதை ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி டிஃபைன் பண்ணுவாங்க. சில பேர் வந்து தங்கமாக வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து ஏதாவது சீட்டு போட்டு சேர்த்து வச்சுருப்பாங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது அவசர தேவைக்கான பணம் அப்படி வச்சுக்கலாம். Six month of the salary, two month of the salary, இது இண்டிவிஜுவல் பெர்ஸ்பெக்டிவ், அவங்களோட தேவையை பொறுத்ததுன்னு சொல்லி விட்டுடலாம்.
ஓகே, ஸோ நீங்கள் காசை வந்து ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணாமல் அவசர தேவைக்கு எடுத்து வைங்க. அது one month salary, two month சேலரின்றது அது உங்களோட நிலைமையை பொறுத்து.
தேவையை பொறுத்து.
நிலைமை தேவை அதிகமாக இருக்கும், சேலரி ஆஃபீஸில் கம்மியாக இருந்ததுன்னா
ஓகே, ஒருத்தங்களுக்கு கமிட்மெண்ட் அதிகமாக இருக்கும், ஒருத்தங்களுக்கு ஐம்பதாயிரம் கண்டிப்பாக தேவைப்படும், ஒருத்தங்களுக்கு இருபதாயிரம் ரூபாவே இருந்தாலும் போதும்னு இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தங்களோட நிலைமையை பொறுத்து. நான்
இப்போலேருந்தே எமர்ஜென்சி ஃபண்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ULIP. இவர் வந்து ULIP பேட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் நிறைய பேர் டவுட்ஸ்லேயும் கேட்குறீங்க, நான் அந்த யூலிப்பில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறோன்னு. நான் அதில் சொல்லியிருந்தேன், நான் வீடியோவில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்னு. இப்போ நீங்கள் ULIP ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களா?
இல்லைங்க, ULIP நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நான் ரீசெண்டாக ரிட்டர்ன்ஸை கம்பேர் பண்ணி பார்த்தேன், எயிட் பர்சன்டேஜ் தான் வருது. இது வந்து எஃப்டிக்கு ஈக்குவலான ரிட்டர்ன்ஸ் தான் வருது. So I won't recommend ULIP.
இவரே இவரோட ULIP அமௌண்ட்டை எடுக்கலான்ற பிளானில் தான் இருக்காரு. நான் தான் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ எடுக்காதீங்க, வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ இவர் அந்த காசை எடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு செலவுக்கு ஆகிடும். கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். நான் சொல்லிட்டேன், வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த ULIP அமௌண்ட் எடுத்து நீங்கள் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
நெக்ஸ்ட் கொஷின், ஹெல்த் இன்சூரன்ஸ் காஸ்ட்லியாக நீங்கள் ஏன் போட்டிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, நான் எடுத்தது வந்து ஹெச்டிஎஃப்சியோட ஆப்டிமா செக்யூர்ன்ற பிளானுங்க. அதான் கம்பேர் பண்ணும்போது காஸ்ட்லி தான், பட் அது கொஞ்சம் ரிலையபிளாக தெரிஞ்சுது. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது அவங்க நெட்ஒர்க்கில். அதே மாதிரி லிமிட் எதுவும் கிடையாது. எத்தனை நாள் வேணால் அந்த பேஷண்ட் வந்து ரூம் வந்து எடுத்துக்கலாம். ரூம்க்கு பேமெண்ட்டுக்கு வந்து அப்பர் லிமிட்னு எதுவும் கிடையாது. இதெல்லாம் எனக்கு பாசிட்டிவாக தெரிஞ்சுது. இதனால் நான் எடுத்திருக்கேன் அந்த பிளானு. கால்குலேட் பண்ணி பார்த்தா ஆனுவலி தேர்ட்டி தௌசண்ட் வருதுங்க. நான் எடுத்தது எயிட்டி லேக் பாலிசி. டுவெண்ட்டி லேக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதை ஃபோர் டைம்ஸ் நான் ஒரு இயரில் யூஸ் பண்ண முடியும். ஸோ டோட்டலி எயிட்டி லேக்ஸ் நான் வந்து அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எனக்கு பாசிட்டிவாக தெரிஞ்சதுனால அந்த பாலிசி நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் காஸ்ட்லி தான், நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் டேர்ம் இன்சூரன்ஸ். டேர்ம் இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அது ரொம்ப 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 ரிஸ்க்கான விஷயம். உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நான் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன்னு சொல்லக்கூடாது.
இல்லை நம்ம
அது ரிஸ்க்கு தான். அது நம்ம ஒன்றும் அவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூர்டான பிளேஸில் இருக்கோமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஸோ யார்கிட்டையும் நீங்கள் சொல்லாதீங்க. நான் அது சொன்னது எதுக்குன்னா உங்கள் ஃபேமிலிக்காக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு தான். அது ஒரு கீப் it as an ஆப்ஷன்றதுக்காக தான் சொல்லியிருந்தோம். டேர்ம் இன்சூரன்ஸ் பற்றி காமனாக என்ன சொல்ல முடியுமோ அதை வேணால் நம்ம சொல்கிறோம். சொல்லுங்கள்.
இந்த தமிழ் மூவி கூட ஒன்று வந்தது, தெகிடின்னு சொல்லிட்டு. அது ஒரு த்ரில்லர் மூவி.
நிறைய காமெடி ரீல்ஸும் பார்த்துருக்கேன். நீங்களே ஆக்டிவ் ஷேர் பண்ணாதீங்க. அது அவ்வளோதான். காமனாக தெரிஞ்சுக்கிற விஷயம் மட்டும் சொன்னால் போதும்.
டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை. அது வந்து ஒரு ஃபேமிலிக்கு செக்யூரிட்டி இதுதான்.
அதுக்கப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஹோம் லோன் எடுத்திருக்கேன், ஹோம் லோன் ஆல்ரெடி போயிட்டுருக்கு அவங்களுக்கு இஎம்ஐ. இப்போ அவங்களுக்கு போனஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் ஆஃபீஸில் கொடுத்தாங்கன்னா நான் ஹோம் லோனோட பார்ட் பேமெண்ட் பண்ணலாமா, இல்லைன்னா நகை வாங்கி வச்சுக்கலாமா? ஏன்னா தங்கம் விலை தான் ஏறிட்டே இருக்குல்ல, இதை பண்ணலாமா பார்ட் பேமெண்ட் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சொன்னேன்னா பார்ட் பேமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். நான் நிறைய நகை விற்றுருக்கேன், இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கும் சரி வீடு கட்டுறதுக்கும் சரி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. அதை வச்சு நான் சொல்கிறேன், நகை வாங்குறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இப்போ எனக்கு இந்த மோதிரம் பிடிச்சிருக்குன்னா நான் வாங்கலை, இதை நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சி நான் வாங்கினேன்னா முட்டாள்தனம் தான். முதல்ல நீங்கள் இருக்கிற கடனை அடைச்சிட்டு தான் அடுத்த விஷயத்தை பற்றி யோசிக்கணும். ஸோ ஆன்கோயிங் அந்த இருபத்தெட்டு லட்சத்துக்கான லோனுக்கு நீங்கள் திரும்ப அறுபது லட்சத்துக்கு மேலே தான் கட்டுவீங்க. அந்த ஐம்பதாயிரம் பெரிய அமௌண்ட்டை உங்களுக்கு குறைக்கும். ஸோ நீங்கள் வந்து நகை வாங்குறத விட பார்ட் பேமெண்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. உங்களோட ஒப்பீனியன் என்ன?
என்னோட ஒப்பீனியனும் அதுதான். சில ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் சொல்கிறத நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி பணம் கிடைக்குதுன்னா பார்ட் பேமெண்ட் பண்ணாமல் அதை போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதோட ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக பார்க்கும்போது ஹோம் லோனில் நீங்கள் ஒரு பார்ட் பேமெண்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஒரு போர்ஷன் ஆஃப் the principal குறையுது.
ஓகே, அந்த போர்ஷன் ஆஃப் the பிரின்சிபலுக்கு டென் இயர்ஸ்க்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும், அதை நீங்கள் ரெடியூஸ் பண்ணுறீங்க இல்லையா?
இன்ட்ரெஸ்ட் போகும். ரியாலிட்டியில் கடன் அடைக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
இப்போது ஒன் லேக் ருபீஸ் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஒன் லேக் ருபீஸை நீங்கள் பார்ட் பேமெண்ட் பண்ணீங்கன்னா ஒன் லேக் ருபீஸ் உங்களோட பிரின்சிபல்லேருந்து குறையும். அந்த ஒன் லேக் ருபீஸ்க்கு ஒன் இயருக்கு எயிட் டு நைன் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் பேங்க்கில் போடுறாங்க. நீங்கள் எடுத்திருக்க ஹோம் லோனில் eight to nine percentage interest போடுறாங்கன்னா டென் இயர்ஸ்க்கு எயிட் டு நைன் பர்சன்டேஜ் அப்படி கால்குலேட் பண்ணிங்கன்னா பார்ட் பேமெண்ட் பண்ணுறது தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
ஓகே, நீங்கள்லாம் ஹோம் லோன் எடுத்திருக்கீங்களா இல்லை எடுக்க போகிறீங்களா? எடுத்துட்டிங்கன்னா பார்ட் பேமெண்ட்க்கு என்ன பிளான் வச்சுருக்கீங்கன்னு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீ க்ளோஸ் பண்ணியிருக்கீங்கனாலும் என்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். எங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி அந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா?
ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஒரு ரிஸ்கியான இன்வெஸ்ட்மெண்ட். அதில் நீங்கள் போடுற பணம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெட்டர் பார்ட் பேமெண்ட் பண்ணுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன்.
எஸ்ஐபி நிஃப்டி பற்றி போடுங்க, ஆல்ரெடி நிறைய டைம்ஸ் கேட்டிருந்தேன் உங்ககிட்ட.
எஸ், உங்கள் பேர் என்ன?
அக்ஷயா வெங்கடேசன்.
உங்கள் கமெண்ட் நாங்கள் படிச்சிட்டோம். கண்டிப்பாக எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ போடுறேன்.
எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். பேங்க்கில் ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை அப்ஸ்டாக்குன்னு ஆப்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஸ்டார்ட் பண்ணலாமா?
நீங்கள் எஸ்ஐபி பண்ண போகிறீங்க, இந்த பர்டிகுலர் டைமில் இருக்க வேல்யூவில் நான் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த டெலிவரின்னு சொல்வோம். எந்த டைமில் நீங்கள் ஆர்டர் போட்டீங்க, அது எந்த டைமில் அவங்க டெலிவரி பண்ணுறாங்க உங்கள் அக்கௌண்ட்டுக்கு. இந்த இந்த டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறது வந்து ஜெரோதாவில் தான். அதனால தான் ஜெரோதா நல்ல ஆப்ஷன் சொல்லி அந்த கமெண்ட்லேயே நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க.
நீங்கள் ஆல்ரெடி zerodha தானே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ஓகேவா உங்களுக்கு? அது ஃபீஸிபிளாக இருக்கா?
நம்ம ஜெரோதாவில் டெலிவரிலாம் ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கும் அது சீம்லெஸ்ஸாக இருக்குது. அதனால் நான் zerodha prefer பண்ணுவேன்.
மற்ற ஆப்ஸ்லாம் ட்ரஸ்டட் ஆப்ஸா?
நான் மற்றது யூஸ் பண்ணதில்லை, அதனால் எனக்கு தெரியல. நிறைய பேங்க்ஸே வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனுக்காக சில பிளாட்ஃபார்ம்லாம் வச்சுருக்காங்க. அதுவும் நான் யூஸ் பண்ணதில்லை, அதை பற்றி எனக்கு ஐடியா இல்லை.
ஸோ இவர் இப்போதைக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது zerodha தான்.
நான் யூஸ் பண்ணது zerodha, அது ரொம்ப நல்லாயிருக்கு.
எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
ஆல்மோஸ்ட் நைன் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. ஸோ இன்னொருத்தவங்க டவுட் கேட்டிருந்தாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஆர்டியில் காசு போடலாமான்னு கேட்டிருக்காங்க. recurring deposit, அதாவது ஒரு மாதம் ரெண்டாயிரரூபா போடுறோன்னா ஒன் இயர் வரைக்கும் அதே அமௌண்ட்டை ரெகுலராக போடணும், அதை தான் ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஸ்கூல் ஃபீஸ் மோஸ்ட்லி வந்து டேர்ம் ஃபீஸ் மாதிரி கேட்குறாங்க.
ம்
ஸோ டூ த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை recurring deposit போட்டு எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் அப்ஃப்ரண்ட்டாக ஆனுவலாக பே பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஆப்ஷன் நீங்கள் பண்ணலாம். ஆர்டியில் போட்டுகிட்டே வந்து ஒன் இயர் முடியும் போது அந்த காசை எடுத்து ஆனுவல் ஃபீஸ் கட்டிக்கலாம். இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான்.
நாங்களே அதை ஃபாலோ பண்ணலாம் தான் நினைக்கிறோம். எங்ககிட்ட ஒரு அமௌண்ட் கிடைக்கும் போது பார்ட் பேமெண்ட் பண்ணலான்னு நினைப்போம். அப்போ கரெக்டாக அந்த ஸ்கூல் ஃபீஸோட நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஸோ ஒரு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு ஸ்கிப் ஆகிட்டே போகும். இதுவே ஆர்டினா ஒரு இஎம்ஐ மாதிரி நம்ம நினச்சிட்டு கட்டிகிட்டே வந்தோம்னா கரெக்டாக ஸ்கூல் தொடங்கும் போது அந்த அமௌண்ட் ரெடி பண்ணி நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பெரிய ஒர்க்கை கஷ்டப்பட்டு பண்ணுறதை விட அதை சின்ன சின்ன பார்ட்டாக பிரிச்சுட்டு சின்ன சின்ன ஆக்டிவிட்டியாக பண்ணும்போது அந்த பெரிய ஒர்க் முடிஞ்சிருக்கும்.
எஸ், இதுக்கு பேர் தான் கோல்ட் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
பிளேலிஸ்ட்லேயே ஃபினான்ஸ்னு போட்டிருக்கோம், அதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய வீடியோஸ் இருக்கும். சரியா? So R D for school fees is a good option. ஒருத்தர் ரொம்ப சென்சிபிளாக கமெண்ட் பண்ணியிருந்தார். போன வீடியோவில் இவர் சொல்லியிருந்தார், எமர்ஜென்சிக்காக நான் போட்டிருக்கேன் பாலிசிஸ்லாம், அது ஒய்ஃப்க்கு தெரியாமல் தான் எடுத்திருக்கேன்னு சொன்னார். ஸோ ஒய்ஃப்க்கு தெரியாமல் எடுத்தால் எமர்ஜென்சிக்கு எப்படி ஒரு ஒய்ஃப் யூஸ் பண்ணுவாங்க?
பாலிசி பற்றி சொன்னாரா, எமர்ஜென்சி சேவிங்ஸ் பற்றி சொன்னாரா?
ஆ, சேவிங்ஸ் சேவிங்ஸ்
என்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேங்க் அக்கௌண்ட் தான். ஒன்று ரெண்டு சேலரி அக்கௌண்ட்டு, இன்னொன்று ஒரு பப்ளிக் பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கேன். அந்த பப்ளிக் பேங்க்கில் இருக்க அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு தெரியும். அந்த அக்கௌண்ட்டில் நான் போட்டு வச்சிருக்க மணின்னு உங்களுக்கு தெரியும். பாஸ்புக்லாம் வீட்டில் தான் இருக்குது. So she can easily take it.
அது சொல்லணும், இங்கே தான் இருக்க எடுத்துக்கோன்னுலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து ஒய்ஃப் கிட்ட பொதுவாக சொல்கிறேன், ஷேர் பண்ணணும், முறைக்காதீங்க.
என்னோட கேஸ் பொறுத்த வரைக்கும் இதுதான், ஒரு சேலரி அக்கௌண்ட், ஒன்று வந்து saving account. Saving account saving account details உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் தெரியாத மாதிரி அந்த வீடியோவில் சீன் போட்டாங்க.
சரி, shoulder இறக்கு. Priya, you are not working, how do you manage to pay E M I now அப்படின்னு. ஏன்னா எல்லா வீடியோலும் சொல்கிறேன், நான் வீட்டில் தானே இருக்கேன், வீட்டில் தானே இருக்கேன், நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணுறேன். ஸோ அதுலேருந்து எனக்கு ஒரு இன்கம் வருது. அந்த இன்கம் வச்சு தான் என்னோடய இஎம்ஐலாம் கட்டிகிட்ருக்கேன். இதை போன வீடியோலையும் சொன்னேன், ஆனால் அந்த வீடியோ யாரும் பார்க்கல. இந்த வீடியோ எல்லோரும் பார்ப்பாங்க, அதனால இது நான் சொல்லிட்டேன். இது வந்து சைடு ஹசில். எப்போங்க இந்த baking business side hustle start பண்ணோம் நம்ம?
ஃபோர் இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க இவங்க. ஃபோர் இயர்ஸாக நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா ஒர்க் அவுட் ஆகுது இவங்களோட பிஸ்னஸ். இவங்களோட கேக்ஸ்லாம் வந்து நல்ல ரெப்புடேஷன் இருக்குது இந்த ஏரியாவில்.
ஸோ நீங்கள் ஒரு பிளான் இருக்குது ஃப்யூச்சரில், இந்த ஜாபில் நீங்கள் கண்டினியூ பண்ண மாட்டீங்கன்னு உங்களுக்கு ஹிண்ட் அடிச்சிருச்சுனாலே நீங்கள் சைடு ஹசில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். நான் ஃபோர் இயர்ஸ் முன்னாடியே இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது எனக்கு இப்போது ஒரு ஆறு மாதமாக என்னோடய இஎம்ஐஸ், ஒரு மாதம் என்னோடய இஎம்ஐஸ் எவ்வளோ தெரியுமா? நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட. அது எனக்கு கட்டுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃப்யூச்சருக்கு நீங்கள் இப்போத்துலேருந்தே பிளான் பண்ணிக்கணும். உங்களுக்கு நீங்கள் செய்கிற ஜாப் உங்களுக்கு செட் ஆகலைன்னு தெரிஞ்சால் இப்போலேருந்தே நீங்கள் ஒரு சைடு ஹசில் ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். பீட் எனி திங், நீங்கள் ஒரு கான்டென்ட் ரைட்டராக இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், எனி திங். அது உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும்.
Yes, if you are good at something don't do it for ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு திறமை இருந்ததுன்னா அதை வந்து எப்படி மணி ஆக்கலான்னு பாருங்க.
ஒரு வருஷத்தில் எந்த இண்டெக்ஸ் ஃபண்டும் இரட்டிப்பு ஆகாது மேடம். ரெட்டிப்பாகும்னு சொல்லிட்டு ஒரு புரிதலுக்காக சொன்னேன். அது வந்து அவர் ரொம்ப இண்டெக்ஸ் ஃபண்டில் வரல போல இருக்க ஒரு காசு.
இது ஆக்சுவலாக அவர் சொன்னது கரெக்ட் தான். இண்டெக்ஸ் ஃபண்டில் ten to fifteen percentage returns தான் எதிர்பார்க்கலாம். சில பல வருஷங்கள் வெயிட் பண்ணால் தான் அது ரேட்டு ஆகும்.
டபுள் the காசு கொடுத்தா நாடே இண்டெக்ஸ் ஃபண்டில் தான் காசு போடும். ஐ மீன் அது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன், சரியா? இன்னைக்கான ஃபினான்ஸ் வீடியோவில் நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ்க்கான ரிப்ளைலாம் பார்த்துட்டோம். Anything to share?
S, நம்மளோட சேனலில் ஃபினான்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இதை பார்க்குறவங்க நிறைய பேர் பயனடைஞ்சதாக நம்ம கிட்ட சொல்கிறாங்க. எங்களுக்கு அவேர்னஸ் கிடச்சிருக்குங்க உங்களாலன்னு சொல்லிட்டு நேரில் பார்க்குறவங்களே நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால நீங்கள் மட்டும் பயனடையாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் எங்களோட வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய், நாளைக்கு பார்க்கலாம்.